அம்மா ஒரு கதை சொல்லட்டுமா? இன்னைக்கு என்ன கதைன்னு கேட்கலாமா? ஒரு ஊர்ல ரொம்ப அதிகமா மழை பெஞ்சிட்டே இருந்துச்சாம். ஏரிலாம் நிறைஞ்சு ரொம்ப தண்ணி வந்துருச்சாம். அந்த ஏரியில இருக்கிற தண்ணிலாம் ரொம்ப குளிர்ச்சியா இருந்துச்சாம். அதனால அந்த ஏரியில வாழ்ந்துட்டு இருந்த ஒரு தவளை தண்ணி ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு அப்படின்றனால மழை கொஞ்சம் ஓஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொஞ்சம் தூரத்துல ஒரு கிணறு இருந்ததாம். அந்த கிணறுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த கிணறுக்கு போச்சாம். ஏன்னா அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பா இருக்கும் இந்த மழைக்கு. அதனால அந்த கிணத்துக்குள்ள போய் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கிணத்துல போய் குதிச்சிருச்சாம். ஸோ போனதுக்கு அப்புறமா அந்த கிணத்துல ரொம்ப நாளாவே வாழ்ந்துட்டு இருக்கிற தவளைங்க எல்லாமே இருந்துச்சாம். அதுல ஒரு தவளை இந்த புது தவளைய welcome பண்ணுச்சாம். நான் ரொம்ப நாளா இங்கே தான் இருக்கேன். எனக்கு பேச்சு துணைக்கெல்லாம் யாருமே இல்லை. யாரும் எனக்கு ஃப்ரெண்டா இல்லை. உன்னை பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி அது சாப்பிட்றதுக்காக வச்சிருந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் இந்த புது தவளைக்கு கொடுத்துச்சாமா. இந்த ரெண்டு தவளையும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருந்துச்சுங்களாமா. அத வந்து அந்த கிணத்துல இருந்த மத்த தவளைங்கெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பொறாமப்பட்டுச்சுங்களாமா. இங்க இருக்கிற சாப்பாடுலாம் நமக்கே பத்த மாட்டேங்குது. இதுல புதுசா ஒரு விருந்தாளி வேற ஏரியிலிருந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது துரத்திடணும்னு பிளான் பண்ணாங்களாமா. அந்த ரெண்டு தவளைங்களும் பேசிட்டு இருக்கக்குள்ள இந்த எல்லா தவளையும் பக்கத்துல போய் நின்று வேடிக்கை பார்த்துச்சுங்களாமா. அப்போ அந்த கிணத்து தவளை ஏரி தவளைட்ட கேட்டுச்சாம், ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட், நீ இத்தனை நாளா எங்க தங்கியிருந்த அப்படின்னு கேட்டுச்சாமா. அந்த ஏரி தவளை சொல்லுச்சான், நான் ஏரியில தங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிச்சான். அவங்களுக்கு ஏரினா என்னன்னே தெரியல. ஏரினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாமா. அதுக்கு இந்த கிணறு மாதிரி தான், ஆனா இதை விட ஒரு பெருசு பெருசா இருக்கிற ஒரு நீர்நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாம். ஆனா அதுல வந்து முதலை இருக்கும், ஆமை இருக்கும், மீன் இருக்கும், இந்த மாதிரி எல்லாமே அங்க வந்து இருக்கும் அப்படின்னு ஏரி தவளை சொல்லுச்சாம். அந்த கிணத்தவளை சொல்லுச்சாம், கிணறு மாதிரி இருக்கிறதுல எப்படி இவ்வளோ உயிரினங்கள் வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாம். இல்ல இல்ல, கிணறு மாதிரி இல்ல, கிணற விடையே ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாம். ஆனா அந்த கிணத்தவளை நம்பவே இல்லையாம். இல்ல நீ பொய் சொல்ற, கிணற விட ஒரு பெரிய நீர்நிலை வந்து இந்த உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுச்சாமா. ஏரி தவளை எவ்வளவோ புரிய வைக்க முயற்சி பண்ணியும் இந்த கிணத்து தவளை கேட்கவே இல்லையாம். அதே மாதிரி மத்த எல்லா தவளைங்களும் நம்பவே இல்லையாம். உடனே இந்த ஏரி தவளைய சொன்னாங்களாம், நீ பொய் சொல்ற, உன்னை நம்பி இங்க தங்க வச்சிருந்தா எங்களுக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லி அந்த ஏரி தவளைய எல்லாரும் அடிக்க வந்தாங்களாம். அப்போ என்னாச்சு அப்படின்னா, கிணத்துக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக ஒரு பொண்ணு தோண்டி போட்டுச்சாம். அந்த தோண்டிக்குள்ள அது குதிச்சு அந்த தண்ணியோடயே வெளியே போயிருச்சாமா. ஏன் அப்படின்னா, இந்த முட்டாள் தவளை கிட்டலாம் வாதாடுறதுக்கு நாம வந்து ஒதுங்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஏரி தவளை திரும்பவும் ஏரிக்கே போயிடுச்சாம்.